நெல்லை சந்திப்பில் 17 வயது சிறுவனை ஸ்ரீவைகுண்டம் தனிப்படை போலீசார் தாக்கியதாக புகார் எழுந்திருக்கிறது. திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது சிறுவன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராமசுந்தரம். வணக்கம் ராமசுந்தரம், தற்போது இந்த புகார் தொடர்பான முழு விவரங்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியைச் சேர்ந்தவர் வந்து மாயாண்டி. இவர் வந்து தற்போது திருநெல்வேலி சந்திப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மீனாட்சிபுரம் என்ற இடத்துல குடும்பத்தோடு வசித்து வருகிறார். இவர் மீது, அதாவது மாயாண்டி மீது பல்வேறு வழக்குகள் வந்து ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில நெல்லை சந்திப்பு பகுதியில அவர் வந்து இருப்பதாகவும் அந்த வழக்குகளில் ஆஜராகாமல் தலைமறைவாக இருப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து ஸ்ரீவைகுண்டம் தனிப்படை போலீசார் நேற்றைய தினம் அந்த மாயாண்டியினுடைய மகன் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மகனை வந்து நேற்றைய தினம் விசாரணை செய்ததாகவும் அப்போது அவரை வந்து தாக்கியதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்து தற்போது நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அந்த சிறுவன் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது அவருக்கு அங்கு சிகிச்சையும் நடந்து வருகிறது. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக நெல்லை தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கேட்டபோது இது போன்ற சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, சீருடை அணியாத காவலர்கள் வந்து லத்தி உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு செல்வதற்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, தனிப்படை போலீசார் யாரும் வந்து விசாரணை நடத்த செல்லவில்லை என்ற ஒரு தகவலை வந்து தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் இந்த தகவல் தொடர்பாக அவர் உறுதி செய்வதற்காக நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு மேற்கொள்ள நெல்லை மாநகர போலீசாருக்கு அவர் வந்து கோரிக்கை வைத்த அடிப்படையில் தற்போது நெல்லை மாநகர பகுதியில உதவி ஆணையாளர் தலைமையில அந்த அவர் சொன்ன சம்பவம் நடைபெற்ற இடம் சொன்ன இடம் உள்ளிட்ட இடங்கள்ல அந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் ஆய்வானது உதவி ஆணையாளர் தலைமையில நடந்து வருகிறது. தற்போது அந்த சிறுவனுக்கான சிகிச்சையும் வந்து அளிக்கப்படுவதற்காக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக எஸ்பி மேலும் சொல்லும் போது அந்த தந்தை மீது ஏகப்பட்ட புகார்கள் இருப்பதால அந்த குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காக இது போன்ற நாடகம் ஆடியிருக்கலாம். இருப்பினும் அவர்கள் சொன்ன புகார் தொடர்பாக விசாரணையானது தொடர்ந்து நடந்து வருகிறது. சிசிடிவி கேமரா காட்சிகள்ல இது போன்ற ஏதாவது காட்சிகள் பதிவாகி இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். தற்போது நெல்லை மாநகர போலீசாரும் இந்த சம்பவம் தொடர்பாக அந்த விசாரணையை வந்து துரிதப்படுத்தியிருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.